கன்னியாஸ்திரி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பாரதிய ஜனதா வலியுறுத்தி உள்ளது. மேற்கு வங்காள மாநிலம் நாடியா மாவட்டத்தில் ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் எழுபத்தி ஒரு வயதான மூத்த கன்னியாஸ்திரி நான்கு பேர் கொண்ட கும்பலால் கற்பழிக்கப்பட்டார். அவர் ரானாகாட் என்ற இடத்தில் உள்ள ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முதல் மந்திரி மம்தா பானர்ஜி அங்கு சென்று கன்னியாஸ்திரியை சந்தித்து ஆறுதல் கூறினார். கன்னியாஸ்திரி தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கன்னியாஸ்திரி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது தொடர்பாக விசாரணை பத்து பேர் கைது செய்யப்பட்டு இருந்தாலும் இதுவரை முக்கியமான குற்றவாளிகள் யாரும் கைது செய்யப்படவில்லை. பாலியல் பலாத்காரம் நடைபெற்றது தொடர்பாக போலீஸ் குற்றவாளிகள் அடங்கிய சிசிடிவி பதிவுகளை வெளியிட்டு இருந்தது. குற்றவாளிகள் நான்கு பேரது புகைப்படங்களும் அதில் இடம்பெற்று இருந்தது. குற்றவாளிகள் தொடர்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இருப்பினும் இதுவரை இச்சம்பவம் தொடர்பாக முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. போலீசார் குற்றவாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர். இந்நிலையில் கன்னியாஸ்திரி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பாரதிய ஜனதா வலியுறுத்தியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சித்தார்த்நாத் Singh பேசுகையில், கன்னியாஸ்திரி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது தொடர்பாக குற்றவாளிகளை கைது செய்வதற்கு காலதாமதமாவதற்கு மம்தா பானர்ஜியிடம் பதில் இல்லை. எனவே பாரதிய ஜனதா சிபிஐ விசாரணை வலியுறுத்துகிறது என்று கூறியுள்ளார். குற்றவாளிகள் கைது செய்ய முடியாத மேற்கு வங்காள அரசு பாரதிய ஜனதா கட்சியை சாடுவதால் குற்றத்தை மறைக்க முடியாது. இதற்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணியின் சார்பில் மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு W W dot thedipaar dot com.